அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை இந்த ஒரு கொடுமை எனக்கு தெரிஞ்சு நடந்திருக்கு. ஏன்னா நான் அங்க வேலை பார்த்துக்கிட்டு தர்மஸ்தலா கோவில நீண்ட நாட்களா நீண்ட வருஷங்களா இந்த ஒரு வன்கொடுமை நடந்துகிட்டு இருக்கு. அந்த உடல்களை என்னை புதைக்க சொல்லி நான் கட்டாயப்படுத்தப்பட்டேன், என்னை மிரட்டினாங்க அப்படின்னு அவர் அளித்த புகாரின் அடிப்படையில் இந்த ஒரு தீவிர விசாரணை போயிட்டு இருக்கு. இதன் அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த கோவிலை சுத்தி இருபத்தஞ்சு அடிக்கு தோன்றாங்க எல்லா இடத்துலயும். மொத்தம் பதிமூணு இடத்த மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல எல்லாம் உடல்களை தேட போறாங்க. அதுல பாத்தீங்கன்னா அஞ்சு இடத்த தோண்டிட்டாங்க, உடல்கள் எதுவும் கிடைக்கல, எலும்பு எதுவும் கிடைக்கல. அஞ்சு இடத்துல இருபத்தஞ்சு அடிக்கு தோண்டி பிணம் எதுவும் கிடைக்கல, எலும்பு கூட எதுவும் கிடைக்கல அப்படின்னு இந்த ஒரு வழக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் தளர்வாகிக்கிட்டே வந்து. ஒருவேளை அவர் பொய் சொல்றாரோ, ஏதோ ஒரு ஆதாயத்துக்காண்டி பொய் சொல்றாரோ அப்படின்ற மாதிரி. அந்த நேரத்துல தான் ஆறாவது இடத்துல, அதாவது நேத்ராவதி நதிக்கரை ஓரத்துல தோண்டப்பட்ட அந்த குழியில ஒரு மனித எலும்பு, சிதைந்த எலும்பு கிடைச்சு. அந்த எலும்பு கூட எடுத்து இப்ப வந்து ஆய்வு நடத்த அடுத்து என்ன நடந்துச்சு அப்படின்றத நான் அடுத்த வீடியோல சொல்றேன். ஆனா பாருங்க, இதை பத்தி ஒருத்தனும் வாயை திறக்க மாட்டேன். நான் எந்த ஒருத்தன்னு சொல்றேன்றது உங்களுக்கே தெரியும். இதுவே ஒரு சர்ச்சு பக்கத்துலயோ இல்ல ஒரு மசூதி பக்கத்துலயோ நடந்துருந்துச்சுன்னா இந்நேரம் எத்தனை பேர் சாட்டை எடுத்து ரோட்டு கிளம்பியிருப்பாங்க, நீங்களே
யோசிச்சுக்கோங்க.